நீ இருக்கிறிய ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறிய தவளை கட்டாயா. நீ இருக்கிறிய ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறிய தவளை கட்டாயா. மஜாவாய் நிக்கிறிய பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா. மஜாவாய் நிக்கிறிய பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா. சோஜாவா படுத்துக்குவேன் உன் மடியில சாஞ்சு, சும்மா வாட்டமா இருக்கிறிய வாட்டர் பாக்கெட் மூஞ்சி.
காஞ்ச மிளகா போல நான் இருக்கிறேன்னு காஞ்சி, என் மனசு உசுப்புறியே நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி.
உன்னை பார்த்ததும் எனக்கு ஏறுது கிக்கு, உன்னை பார்த்ததும் எனக்கு ஏறுது கிக்கு. நீ தாண்டி மாமனுக்கு ஏத்த தக்காளி தொக்கு.
உன்னை பார்த்ததும் எனக்கு ஏறுது கிக்கு, நான் தானே மாமனுக்கு ஏத்த தக்காளி தொக்கு.
சீனு போடவா நானும் சீலர போல, ஏ பல பலன்னு ஜொலிக்கிறிய வார்னிச போல. ஏ சீன போடவா நானும் சீலர போல ஏ பல பல.
ஃபாதர் கனடாவுல பெரிய ட்ரம்ஸ் பிளேயர். அவர் வாசிக்க ஆரம்பிச்சாருன்னா
உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள
குமரிகள் குமைந்து கிடக்கும் இந்த அந்தப்புறத்திற்குள் பாட வேண்டிய ராகமா இது?
பாடுறே ராசாத்தி.
நான் உனக்கு விரும்பல, உன் மேல ஆசைப்படல. ஆனா இதெல்லாம் நடந்துருமோன்னு பயமா இருக்கு. யோசிச்சு சொல்லு.
லவ் பண்ற I love you.
வாழ்க்கைய தேடி நானும் போறேன், காண்டுல பாடும் பாட்டுக்காரன். பங்கு சேஞ்ச் the song.
Dance ஆட வருமா? டான்ஸ் ஆட வருமான்னு கேட்டேன்.
ஹேர் ஸ்டைல பார்த்தாவே தெரியுமா இவற்றை கேட்கலாமா வேணாமா? Bad man.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாசக்கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம்.
தம் தம் தமாரம் அதிர்ச்சி காத்து சிங்காரம், தம் தம் தமாரம் போகலாமா கடலோரம், தம் தம் தமாரம் புயல் வருதே கடலோரம், தம் தம் தமாரம் வந்து உறங்காத தெருவோரம். இங்கிலீஷ்ல
கை தட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா. அவங்க சின்ன பிள்ளைங்க வந்து ஒரு டான்ஸ் இது வந்து
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
வாழ்த்துக்கள்.
திருவள்ளுவர்.
கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. சின்ன பிள்ளைங்க எல்லாம் ஒரு சின்ன ஒரு நான்லாம் என் வயசுலாம் ஸ்டேஜே ஏறினது கிடையாது. ஸ்டேஜ்னா என்னன்னே தெரியாது.
Water, look what I see. So many animals living in the sea. Octopus, seagulls, and starfish swim in the air. Fish, fish.
கை தட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா. Very good, very good. பாட்டுமா
Welcome to all. I am going to talk about national flag. Our national flag is a symbol of our country's identity and pride. It has three colors: saffron at the top, white in the middle, and green at the bottom. The saffron color represents courage, sacrifice of our freedom fighters. The white color stands for peace and truth, which are important values for our nation. The green color symbol of growth, fertility and prosperity. In the middle of the white strip, there is a navy blue wheel called the Ashoka Chakra. This wheel has twenty-four spokes and progress and movement. Thank you.
கை தட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா. அடுத்தபடியாக பாடு பாப்பா. பாட்டு பாட போறியா? என்ன ரைமிங்ஸா? ரைம் சொல்ல போறியா? கதையா? நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா நாங்க என்ன பண்ண? மைக்கில பேசு பாப்பா. பாப்பா மைக்கில பேசுறா.
ஒரு ஊர்ல
சொல்லு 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 சொல்லு.
ஒரு ஊர்ல நரி இருந்துச்சாம். அந்த நரி டெய்லிக்கு முயல் கிட்ட வந்து பேசுமா. வ- அந்த ஊரிலேயே சிங்கம் இருந்துச்சாம். அந்த சிங்கம் வந்து எல்லாரையும் சாப்பிடுமா. அ- அந்த சிங்கம் டெய்லிக்கு சொல்லும், அது வந்து நான் நான் வந்து எதுவும் பண்ண மாட்டேன், நான் நீங்க வந்தா போதும் சொல்லும். ஏன்னா அரசாட்டுடா.
வண்ண பட்டம் பறக்குது, வளைந்து நெளிந்து பறக்குது. அழகாய்
தம்பி கொஞ்சம் ஓரமா இல்லைங்க,
வானில் பட்டம் பறக்குது, அழகாய் மலை பறக்குது, அங்கும் இங்கும் ஆடை அசைந்து அழகாய் மலை பறக்குது.
துணியை மறைக்காதீங்க.
பாடு
சரி, அடுத்த ஆள் மாத்தி விடு.
பாடு விழாவுடன் செயற்கைக்கோள். பத்து குழந்தைகளை வாருங்கள், பறவை கப்பல் பாருங்கள், விட்டு சிறுகப்படி விழுத்தபடி விண்ணில் பறக்குது பாருங்கள். விண் உலகை சுற்றி வந்திடுமே, உயர உயர பறந்திடுமே, எல்லை இல்ல நற்பயனை எவருக்கு தந்து விலகிடுமே, விண்ணில் ஆய்வு செய்திடுமே, விண்ணில் சீறி பாய்ந்திடுமே, மண்ணில் உள்ள வார்த்தையெல்லாம் உண்மையாக சொல்லிடுமே, ஐய, உண்மையாக சொல்லி உண்மையாக சொல்லிடுமே. தகவல் தொடர்ச்சியில் உதவிடுமே, தன்னிச்சையாக இருந்திடுமே, தகவல் தொடர்ச்சியில் உதவுமே, தன்னிச்சையாக இருந்திடுமே. எல்லை.
இங்கு கூட உள்ள அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் இக்ஸானா. நான் இப்பொழுது தமிழ் ஸ்பீச் சொல்ல வந்திருக்கிறேன். தமிழ்நாட்டின் தங்கமே, ஏழைகளின் சொந்தமே, பல பள்ளிகளை திறந்து படிக்க வைத்த தெய்வமே, மதிய உணவு தந்த தந்தையே, பல ஏழைகளின் கல்வி கண்ணனே, தலைவனே என்று நாங்கள் தலைவணங்க, தமிழ் தாய் வாழ்த்து என்று எங்கள் முழங்க. நன்றி, வணக்கம். அம்மா.
வேலை முடிஞ்சு போயிட்டு.